மறுபடியும் ஒரு இடத்துக்கு வந்தாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு செடி இருந்துச்சு. எல்லோரும் இது வந்து கத்திரிக்காய் செடின்னு தான் நினச்சோம் ஃபஸ்ட்டு. காய் பார்த்தாலும் அப்படி தான் தெரிஞ்சுது. ஆனால் அது காய் வந்து கத்திரிக்காய் அல்லன்னு சொன்னாங்க. பாருங்கள், இது வந்து என்ன காயின்னு எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் இந்த வீடியோக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள், இது என்ன காய் அப்படின்னு சொல்லிட்டு. காய் பார்த்திங்கன்னா நல்லா கத்திரிக்காய் மாதிரியே இருக்குது. நம்ம தூரத்துலேருந்து பார்த்தோம்னா கத்திரிக்காய்ன்னு தான் நம்ம நினச்சிக்குவோம். இது பக்கத்தில் வந்து பார்த்தா தான் தெரியுது இது வந்து கத்திரிக்காய் இல்லை. இந்த காய் பேரும் எனக்கு தெரியல. தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணல, நீங்கள் சொல்லுங்கள். யாருக்குமே தெரில இந்த காய் என்னன்னு சொல்லிட்டு. இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சு விதை இருக்குது. இந்த விதையை எடுத்து பார்ப்போம். இதில் விதை இருக்குதுன்னு நினைக்கிறேன். நம்மளும் வீட்டில் வச்சு இது என்ன செடின்னு பார்ப்போம், எப்படி தான் வருதுன்னு பார்ப்போம். இதை கத்திரிக்காய் நினச்சி யாரும் குழம்புல போட்டுறாதீங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது என்ன செடி, இது என்ன காயின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.